கரூர் கற்பக விநாயகர் ஆலயத்தில் வாராகி அம்மனுக்கு நடைபெற்ற மார்கழி மாத பஞ்சமி திதி அபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மார்கழி மாத பஞ்சமி திதியை முன்னிட்டு வாராகி அம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் வாராகி அம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு சந்தன காப்பு அலங்காரத்தில் வாராகி அம்மன் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாரதனை நடைபெற்றது.
பராசக்தி பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.